லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா இவங்க ஸ்பீச்சில் வந்து ஒரு அத்தாரிட்டி இருக்கும், ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய ஆளுங்க இவங்க. பேச்சில் வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. செவ்வாய் யார் அப்படின்னா வந்து army, army general. Army general சொன்னார் அப்படின்னா எல்லா ஆர்மி பர்சன்ஸும் கேட்பாங்க. அதுதான் வந்து விஷயம். அதே மாதிரி இவங்களை வந்து எதிர்த்தாங்க அப்படின்னா வாக்குவாதத்தில் வந்து இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எதிரிங்களை வந்து பேசியே காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இவங்க. ஒரு லாயராக இருக்காங்க அப்படின்னா இவங்களோட வாதம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பேச்சு திறமை, எதிராளியை வந்து பேசியே கவுக்குறது, அந்த மாதிரி ஆளுங்க இவங்க. ஸோ அப்படியே பேச ஆரம்பிச்சாங்கன்னா பயந்துருவீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ரெண்டுல செவ்வாய் இருக்கவங்க கூட கிட்ட மட்டும் வாயை கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க, வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அந்த மாதிரி ஆளுங்க இவங்க. அதே மாதிரி ரெண்டாவது வீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். ஸோ குடும்பம் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் யார் அப்படின்னா காப்பாற்றுறவர், ப்ரொடெக்டர், சோல்ஜர். ஸோ இவங்களோட குடும்பத்தை வந்து எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவார். அதே மாதிரி ரெண்டுல செவ்வாயின்னும் போது இவர் தான் வந்து சம்பாதிப்பார், வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார், குடும்பத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். He will give protection for the family, family members. யாருக்காவது ஏதாவது அப்படின்னா வந்து போயிட்டு கேரிங்காக உடம்பு சரியில்லைன்னா வீட்டு குடும்பத்தில் இருக்கவங்க இருக்கவங்களை வந்து ஆறுதலாக பார்த்துக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு பண்ணுவார். சூப்பரான ஒரு ஆள், ஒரு நல்ல குணம் படைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாயை வந்து சனி பார்த்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டாவது வீடு வந்து வாயை குறிக்கிறது, வாக்குஸ்தானம் அப்படி. ஸோ செவ்வாய் வந்து உங்கள் வாயில உட்காந்துருக்காரு, சனி வந்து அதை பார்க்குது அப்படின்னா பல்லுல வந்து நிறைய ஸ்டெயின்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் இவங்க வந்து பல்லு க்ளீன் பண்ணால் கூட ரிப்பீட்டடாக வந்து கண்டினியூஸாக அந்த பேட் ஹேபிட்ஸால் வந்து அழுக்கு கரைகள் வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும். அதே மாதிரி தொழில் வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில், இந்த கல் குவாரி அந்த மாதிரி விஷயங்கள், ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். சனி வந்து சேர்க்கை பார்வை இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறேன். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில், கட்டடம் கட்டுறது, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, கான்ட்ராக்ட் எடுத்து பிளாட்ஸ் செல் பண்ணுறது, அது மூலியமாக வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ரெண்டாவது வீடு வந்து பணம் எப்படி நம்ம உழைக்க உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் அதை வந்து குறிக்கும் இல்லைங்களா. ஸோ செவ்வாய் அங்கே உட்காந்துட்டு சனியும் வந்து கூட உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னா, சனி வந்து பார்க்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நட நடக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் வந்து உருவாயிடும். நெக்ஸ்ட் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி ப பலன்கள் வந்து மாறுபட்டுரும். ஸோ நான் இப்போது முதல்ல இருந்து சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ரிவர்ஸ் ஆயிடும்.
செவ்வாய் நீச்சமாக இருந்தால், இல்லை ஒருவேளை ராகு கேது சேர்க்கை பார்வை இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உருவாயிடும். அதே மாதிரி ரெண்டாவது வீட்டில் உட்காந்துட்டு செவ்வாய் வந்து அஞ்சாவது வீட்டை, எட்டாவது வீட்டை, ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ அஞ்சாவது வீடு வந்து ஸ்போர்ட்ஸ் என்டர்டைன்மெண்ட் சொல்லவே தேவையில்ல. செவ்வாய் வந்து already is a sports man. Sports வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து விளையாட்டு விஷயங்கள் வந்து நிறைய ஆர்வம் காட்டுவார். ஸோ வின்னிங் சுச்சுவேஷன் வந்து இவரே உருவாக்கிடுவார். நிறைய வந்து காம்படிஷனில் வந்து வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்பவுமே இவருக்கு இருக்கும். அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட், விளையாடுவாங்க. என்டர்டைன்மெண்ட் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் குழந்தைகள் கூட குழந்தைகளை வந்து காப்பாற்றுவாங்க, ப்ரொடெக்டர் ஆஃப் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹவுஸ்லேருந்து ஃபிஃப்த் ஹவுஸை பார்க்குது இல்லைங்களா, அதனால வந்து ப்ரொடெக்டர் ஆஃப் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து eighth house, joint assets of your wife. அப்புறம் வந்து திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை, இது வந்து எட்டாவது வீடு. ஸோ செவ்வாய் வந்து இந்த வீட்டை பார்க்கும்போது நல்லதான் நடத்தி கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஃபேமிலியும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உருவாகிற ஃபேமிலியும் சரி, ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிலம், வீடு, வாகனம் எல்லாம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி உழைச்சி தான் நீங்கள் வந்து அதிகம் வாங்குவீங்க. ஈஸியாக வந்து யாரும் உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. ஏன்னா வந்து செகண்ட் ஹவுஸ் வந்து நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, உங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து உருவாக்குறதுக்கு சேமிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து நைன்த் ஹவுஸ், உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு, ரெண்டாவது வீட்டிலேருந்து. குடும்பத்தில் உங்களுக்கு உறவுகள் வந்து சுமூகமாக நல்லா இருக்கும். செவ்வாய் நீச்சமாக்காத பட்சத்தில் அந்த மாதிரி இருக்கும். தீய கிரகங்கள் பார்வை சேர்க்கை இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை நீச்சமாக இருக்குது, வேறு கிரகங்கள் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அது வந்து பலன் வந்து மாறிடும். நண்பர்களே, ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.